Hi friends, all of you, wish you happy New Year.
Hi friends, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நியூ இயரை எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறேன். இந்த நியூ இயர் எங்களுக்கு எப்படி போச்சுன்றது தான் இந்த vlogல நம்ம பார்க்க போகிறோம். இந்த நியூ இயர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே ஸ்பெஷலான டேயாக தான் இருந்தது. ஒரு வாரத்துக்கு எங்கள் குழந்தனாரும் அவங்களோட பெரிய பொண்ணும் மாலை போட்டிருந்தாங்க. இன்னைக்கு தான் அவங்க வந்து இடுமுடி கட்டி மலையேற போகிறாங்க. அதுக்காக நாங்கள் கோயிலுக்கு எல்லாருமே கிளம்பிக்கிட்டு இருக்கோம். முன்னமே நான் வந்து மகாவையும் சனாவையும் கிளப்பி விட்டு கீழே அனுப்பிட்டேன். அப்புறம் தான் நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். வீடியோஸ் பார்த்தீங்கன்னா என்னால் பெருசாக எந்த ஒரு வீடியோவும் தொடர்ச்சியாக போட முடியல. ஆஃப் இயர்லி லீவுன்றதால பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு அவங்க ஸ்கூலில் ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதால ஒரு டே ஃபுல்லாக பிஸியாக போயிட்டுருக்கு, போட முடியல. முடிஞ்ச வரைக்கும் நான் போட்டுட்ருக்கிறேன். சேனலுக்கு முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதனால் என்னால் எந்த ஒரு வீடியோவும் தொடர்ச்சி போட முடியல. இப்போ என்ன நடக்குதுன்றது நம்ம கீழே போய் பார்க்கலாம்.
Happy New Year.
Happy new year.
Happy New Year. Happy New Year.
నా తెలుసును, నా తెలిసిదా చూసి ఎత్తేను. అవును. சாமியே சரணமையப்பா. செப்பு ஓம் சாமியே செப்பு செப்பு.
దానిపైన పెట్టుకో. ఓం స్వామియే
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. నువ్వు ఉండు, నువ్వు డాడీ తొడకపోను అప్పుడు వెతు.
స్వామియే
சரணமையப்பா, சரணமையப்பா,
ஓம் சாமியே, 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 ஓம் சாமியே.
சரணமையப்பா. మీనా కమ్మటంటావా? బాగా ఏడి కూడా సత్తాసన పోసిరా. అక్క పోక ఇంకో టెంకాయ కూడా కొడుతు.
ఏరిగా సామి.
ఏడి కూడాదు.
నువ్వు
தூக்கு போறா.
நானே ரெண்டு தீட்டே.
கோயிலை நல்லபடியாக தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் பிரசாதம் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு இடமா வந்து உக்காந்துட்டோம். நல்ல பெரிய இடமாவே கிடச்சிது. நாங்கள் யார் யாரை கூப்பிட்டுருந்தோமோ எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. பிரசாதம் வந்து சக்கரை பொங்கலும் அவல் சுண்டல் தாளித்து கொண்டு வந்தோம். எல்லாருமே வரிசலாக உட்காந்து சாப்பிட்டுட்டு அவங்கள நல்லபடியாக வழி அனுப்பிச்சிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். சுவாமியே சரணமையப்பா.
ஐயனே பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் ஐயப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
15ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
12ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
15ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
12ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
17ஆம் திருப்படி சரணம்
சாமி, கை தட்டி சாமி. என்ன சாமி,
சாமி பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா. சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சாமி திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
திருப்படி 18ம் செலுத்தினோம் ஐயப்பா.
திருப்படி 18ம் செலுத்தினோம் ஐயப்பா.
சாமி பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சரம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
சரம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லை.